ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோவில் சனியின் நிலாவான Enceladus குறித்த பல தகவல்களையும் நாம் கொண்டு வந்துள்ளோம். மனிதனின் பூமிக்கு அப்பால் உயிர்கள் தேடுவதில் மிக முக்கிய இடமாக இருப்பதுதான் இந்த Enceladus என்ற சனியின் மிகச்சிறிய ஒரு நிலவாகும். சனிக்கிரகத்தின் டைட்டன் என்ற பெரிய நிலவிலும் இவ்வாறான ஆய்வுகள் நடைபெறுகின்றன. அது மாதிரிதான் Enceladus என்ற இந்த சிறிய நிலவிலும் அதிகமான ஆய்வுகள் நடைபெறுகின்றன. இதில் முதலாவது இதற்கான கியூரியோசிட்டி, அதாவது இந்த ஆய்வை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஆசை விஞ்ஞானிகளுக்கு ஏற்படுத்தியது எதுவென்றால் 2005 சனியை விசிட் பண்ணிய கசினி விண்கலமாகும். கசினி விண்கலமானது இந்த Enceladus என்ற சனியின் நிலவின் மீது நீராகவே, பூமியில் இருப்பது மாதிரியே நீராகவே, நீர் ஆவியாக அந்த என்செலடஸின் துருவங்களில் இருந்து பீச்சி அடிக்கப்படுவது, நீர் குழாய்கள் போன்ற, அதாவது குழாய் நாம் பூமியில் பார்த்திருப்போம் நீர் குழாய்களை, அந்த குழாய்களிலிருந்து நீர் பீச்சி அடிக்கப்படுகின்றது, அது மாதிரியான ஒரு நிலையை படம் எடுத்து அனுப்பியது. இதற்கு ஆங்கிலத்தில் கெய்சர்ஸ் என்று கூறுவார்கள். இந்த நீர் கெய்சர்ஸ் என்பது உண்மையாகவே விஞ்ஞானிகள் முதன் முதலாக ஒரு ப்ரூஃபாக எமது பூமிக்கு வெளியே ஒரு ப்ரூஃபாக எமது பூமிக்கு வெளியே ஒரு விண்வெளியில் வேறு ஒரு கிரகத்தில் அல்லது நிலவில் கண்ட முதல் எவிடன்ஸ் என்பதனால் இந்த Enceladus விஞ்ஞானிகளை மட்டுமல்ல சாதாரண சயின்ஸ் பிரியர்களை கூட கவரும் ஒரு நிலவாக மாறியது. என்றாலும் இந்த நிலவானது மிக சிறிய ஒரு நிலவு. இதன் விட்டம் என்ன தெரியுமா? சுமார் 500 கிலோமீட்டர் மட்டுமே. அதாவது இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், ஏறத்தாழ அந்த மாநிலத்தின் அளவு மட்டுமே உண்டு. அவ்வளவு சிறிய நிலவுதான் இது, மிகப்பெரிய நிலவு அல்ல. இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தை போன்ற ஒரு அளவுடைய ஒரு நிலவுதான் இந்த Enceladus என்பது. அவ்வளவுதான் அங்கு அந்த நிலவின் பரப்பு. என்றாலும் இந்த நிலவில் காணப்படும் பல வினோதமான அடுத்தது பூமியை ஒத்த விடயங்கள் வேறு நிலவுகளில், பெரிய நிலவுகளில் கூட அவதானிக்கப்படவில்லை. இதில் முதலாவது தான் இந்த இங்கு காணப்படும் இந்த நிலவின் துருவங்களில் காணப்படும் நீராவி கெய்சஸ் எனப்படும் நீராவிகள் விண்ணில் பீச்சி அடிக்கப்படும் அந்த நிகழ்வு ஆனது. எனவே இந்த நிலவில் காணப்படும் வெப்பநிலை என்ற போதிலும் இவ்வாறு மிகவும் குளிர்தான், -201 பாகை வரை இருக்கும் என்பார்கள். என்றாலும் இந்த நிலவு மிகவும் பிரகாசமாக தோற்றமளிக்கின்றது. காரணம், இது 100% சூரிய ஒளியையும் பிரதிபலிக்கின்றது. இதன் வளிமண்டலம் 100% சூரிய ஒளியினையும் பிரதிபலிப்பதுதான் இது மிகவும் பிரகாசமான நிலவாக காணப்படுவதற்கு காரணம். அடுத்தது நீராவி கெய்சர்ஸ்கள் இங்கு அதிகமாக பீச்சி அடிக்கப்படுகின்றன என்று கண்டோம். என்றாலும் வெப்பநிலை இங்கு மிகவும் குறைவாக இருக்கின்றது. இப்பொழுது அடிப்படை தகவல்களை நாம் பார்க்க வேண்டுமானால் இந்த நிலவானது 1789ஆம் ஆண்டு வில்லியம் ஹேர்சலினால் கண்டுபிடிக்கப்பட்டது. இவர் ஒரு பிரிட்டிஷ் வானியலாளராக இருந்தார். இந்த Enceladus என்ற பெயர் எங்கிருந்து வைக்கப்பட்டது என்றால் கிரேக்க புராண கதைகளில் இருந்து வைக்கப்பட்ட ஒரு பெயர்தான் இது. இது ஒலிம்பியன் கடவுள் என்று கிரேக்கர்களின் ஒலிம்பிய கடவுள்களின் ஒரு கடவுளாக கருதப்பட்ட பெயராகும். இப்பொழுது பார்ப்போம் இந்த Enceladus நிலவின் மேற்பரப்பு எவ்வாறு இருக்கின்றது என்று. முக்கியமாக மேற்பரப்பானது பனியினால் மூடிய, பனிப்படலங்களினால் மூடிய மேற்பரப்பாகத்தான் இருக்கின்றது. இது எவ்வளவு என்றால் 100லிருந்து 200 மீட்டர் தடிமனாக இருக்கின்றது. 100லிருந்து 200 மீட்டர் தடிமனான பனிப்படலங்களினால் மூடப்பட்டதாகத்தான் இதன் மேற்பரப்பு இருக்கின்றது. இதன் பொறியியல் செயற்பாடு என்னவென்றால் இதில் துருவங்களில் தென் துருவத்தில் டைகர் ஸ்ட்ரிப்ஸ் எனப்படும் கோடுகள் காணப்படுகின்றன. முக்கியமாக இந்த தென் துருவத்தில் இருந்துதான் இந்த நீராவி கெய்சர்ஸ்கள் வெளிப்படுகின்றன. மற்றும் இதில் இதன் மேற்பரப்பு விண்கற்களால் தாக்கப்படாத மிகவும் புதிய ஒரு மேற்பரப்பாகவே இருக்கின்றது. அதாவது பூமியின் தோற்றத்தின் ஆரம்பத்தில் அதிகமான விண்கற்கள் தாக்கியதையும் எமது சந்திரன் மற்றும் எமது ஜூபிட்டரின் பல நிலவுகளில் அதிகமான விண்கற்கள் தாக்கியதற்கான அடையாளங்கள் உண்டு. ஆனால் இந்த Enceladus-இல் அவ்வாறான எந்த ஒரு அடையாளமும் இல்லை. மிகவும் தெளிவான விண்கற்களை தாக்காத ஒரு தரையாகத்தான் இங்கு இருக்கின்றது. ஆகவே இதன் புவியியலானது மிகவும் அதிக மாறுபாடுகள் இல்லாமல் சூரிய மண்டலத்தின் தோற்றத்தில் அந்த காலகட்டத்தில் எவ்வாறு இருந்ததோ அவ்வாறே உள்ளது. மேலும் இங்கு ஒரு உள்நிலை கடல் இருக்கலாம். அந்த கடலில் சுமார் தரையிலிருந்து நீர்ப்பரப்பிலிருந்து 10 கிலோமீட்டர் கீழே அந்த கடலில் உயிர்கள் வாழலாம். பனியின் கீழே கடல் ஓடலாம். அந்த கடலில் உயிர்கள் வாழலாம் என்று இப்பொழுது நம்பப்படுகின்றது. அதற்கு காரணம் என்னவென்றால் ஹைட்ரோதெர்மல் சுழற்சிகள் என்பவை ஆகும். அதாவது ஹைட்ரோதெர்மல் சுழற்சி என்றால் என்னவென்றால் இங்கு இது அதிக குளிராக இதன் தரை காணப்பட்ட போதிலும் இதன் கீழே இந்த பனி ஊற்றுக்களின் கீழே வெந்நீர் ஊற்றுக்கள் கூட இங்கு காணப்படலாம். இந்த வெந்நீர் ஊற்றுக்கள் மிதமான வெப்பநிலையை வழங்குவதனால் அங்கு உயிர்களின் தோற்றம் சாதாரணமாக நடக்கக்கூடும் என்ற கருத்துக்கள் இப்பொழுது அதிகமாக விஞ்ஞானிகளிடையே நிலவுகின்றன. இதில் நீர் இருப்பது இப்பொழுது நிரூபிக்கப்பட்டுள்ளதனால் இதில் உயிர் இருப்பதற்கான பல்வேறு வேதியியல் அதாவது ரசாயனவியல் கலவைகள் இங்கு காணப்படக்கூடும் என்ற ஒரு வகையிலேயே ஆய்வுகள் நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. இங்கு 91% நீராவி காணப்படுகின்றது, 4% நைட்ரஜன், 3.2% கார்பன் டை ஆக்சைடு போன்ற கரிம சேர்மங்கள் இங்கு காணப்படுகின்றன. அடுத்தது சனியின் ஈ வலயத்தில் தான் இந்த Enceladus என்ற அந்த நிலாவானது சுமார் 200 கிலோமீட்டர்கள் தூரத்தில் சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு வினாடியும் அது 200 கிலோமீட்டர்கள் சனியை வேகமாக பயணிக்கின்றது. இங்கு அதிகமான பனிப்பொழிவு கூட நிகழலாம் என்றும் கூறுகின்றனர். ஏனென்றால் இந்த சனியின் ஈ வலயம் என்பது அதிக பனித்திட்டுக்களால் சூழப்பட்ட ஒரு பகுதியாகும். மேலும் எதிர்கால திட்டங்கள் என்ன? இப்பொழுது 2005ஆம் ஆண்டு கசினியின் தரவுகளை மையமாக கொண்டுதான் இப்பொழுது இது ஒரு உவர்த்தன்மையான மற்றும் pH சமநிலையில் இருக்கும். pH என்றால் நீங்கள் அறிவீர்கள், அது உவர்த்தன்மையா காரத்தன்மையா என்ற அமிலத்தன்மையா என்பது பற்றி ஆராய்ச்சி. இந்த pH சமநிலையாக இருக்கின்றது. கரிம சேர்மங்கள் இங்கு காணப்படுகின்றன. எனவே உயிர் வாழ்க்கை இங்கு நிகழலாம் என்ற அடிப்படையில் அந்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எதிர்காலத்தில் Enceladus ஓபிலேண்டர் போன்ற திட்டங்கள் இப்பொழுது தீட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த Enceladus ஓபிலேண்டர், அதாவது ஓபிட்டர் மற்றும் லேண்டர், இந்த இரண்டும் சேர்ந்த திட்டங்கள் இங்கு இந்த நீராவி குழாய்கள் பீச்சி அடிக்கப்படுவது குறித்த பல ஆய்வுகளையும் அங்கு உயிர்கள் இருக்கின்றனதா என்ற உறுதிப்படுத்தல்களையும் எமக்கு கொண்டு வரும். ஆகவே இதுவரை நாம் ஆராய்ந்தது Enceladus குறித்து பல தகவல்களையாகும். இந்த Enceladus என்ற சந்திரன் எதிர்காலத்தின் மிக சிறிய சந்திரனாக இருக்கும் போது மனிதனது உயிர் தேடும் அந்த லிஸ்டில் இந்த Enceladus இப்பொழுது முதலாவது அல்லது இரண்டாவது இடத்தில் இருக்கின்றது என்பதை மேலதிக தகவல்களாக கூறி நாம் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கின்றோம். இது மாதிரியான அஸ்ட்ரானமி தொடர்பான புதுமையான தகவல்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.